தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று சுற்றம் தழால் குரல் எண் ஐநூற்றி இருபத்தி இரண்டு விருப்பரா சுற்றம் இயையின் அறுப்பரா ஆக்கம் பலவும் தரும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் அன்பு மாறாத உறவு முறை அமைய பெருமாயின் அத்தகைய உறவு குன்றாத செல்வத்தையும் குறையாத வளத்தையும் தரும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே உதாரணம் ஒருவருக்கு அன்பு நீங்காத உறவு முறை அமைந்தால் அத்தகைய உறவினால் அவர்களுக்கு நீங்காத வளமும் செல்வமும் என்றும் இருக்கும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா ஐயா இனி இந்த எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்